சீதலா பரமேஸ்வரி ராஜராஜேஸ்வரி மகாமாரி அம்பிகையை வேண்டி சிவாக்கியர் சித்தரையும் எங்கள் சன்னதியில் பெருமையாக வீற்றிருக்கும் சதாசிவ பிரம்மேந்திராலையும் வணங்கி இந்த இடத்துல சஷ்டாஷ்டக தோஷம் அப்படிங்கிறத பற்றி பொருத்தத்தில் முக்கியமான பொருத்தமாகிய சஷ்டாஷ்டக தோஷத்தை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளக்கம். அதாவது கிரக ரீதியாக உங்களுடைய நிலைகளில் ஒரு ஜாதகம்னு எடுத்துட்டோம்னா அதில் லக்னங்கிறது பிரதானம். அதுதான் உங்களை பற்றின ஃபுல் வியூ எங்களுக்கு கொடுக்குற மிக முக்கியமான இடம் லக்னம். இந்த லக்னம் சூரியனுடைய நக நகர்வையும் பூமியினுடைய நகர்வையும் கொண்டு தீர்மானிக்கப்படுகிறது. இந்த லக்னத்தை வச்சு தான் ராசி கட்டங்களை அமைக்கிறோம். அந்த ராசி கட்டங்கள் அமைக்கும் போது எல்லா கிரகங்களும் எல்லாருக்கும் நன்மையும் தீமையும் செய்ய வாய்ப்பு உண்டு. அந்த வகையில் உங்களுடைய லக்னம் என்னவா அமையுதோ அந்த லக்னத்திலேருந்து, லக்னங்கிறது ஒன்றுன்னு வச்சுக்கலாம். லக்னம் முதல் இடம், அதான் லக்னம் ஒன்று. அந்த லக்னத்திலேருந்து நாலாம் இடம் அப்படிங்கிறது சுகம், தாய், வீடு, மனை, மண், பூமி, சொத்து, சுகம், வண்டிக்கார வேலை, பால் பாக்கியம், இப்படி நீங்கள் அடையக்கூடிய சுகபோகங்களை சொல்லக்கூடிய நீங்கள் சௌக்கியமாக இருக்கக்கூடிய இடம். அதுக்கு பேர் என்னன்னா மாத்துரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாயை பற்றி பேசுகிற இடம். அந்த இடம் தாய் ஒரு குழந்தைய எப்படி பார்த்துப்பா, அப்படி உங்களுக்கு சௌகரியத்தை பண்ணக்கூடிய ஒரு உன்னதமான இடம் தான் நாலாம் இடம். எந்த லக்னமாக இருந்தாலும் அதுக்கு நாலாம் இடம் அவங்களுக்கு சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம். அடுத்தது ஏழாம் இடம். ஏழு அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் உங்களுடைய குழந்தை பருவத்துக்கு பிறகு நீங்கள் வாழப்போகிற வாழ்க்கையில் உங்களுக்கு செய்து தரக்கூடிய வாய்ப்புகளும் நல்ல சந்தர்ப்பங்களும் நல்ல ஆத்மார்த்த நண்பர்களும் உங்களுடைய மனைவி வாழ்க்கை துணையும் உங்களுடைய பங்குதாரர்கள், நீங்கள் யாரோட சேர்ந்து இணைஞ்சு வெற்றி பெறுவீங்களா தோல்வி அடைவீங்களா, இதை சொல்லக்கூடிய இடம் ஏழாம் இடம். சமசப்தம கேந்திரம்னு சொல்லுவாங்க. ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அந்த இடம் உங்களை முக்கியமாக பெரிய லெவலில் வியாபிக்க வைக்கிற ஒரு அற்புதமான இடம். அடுத்தது பத்தாம் இடம். பத்துன்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ஜீவனம், உத்தியோகம், பதவி, புகழ், பெருமை, கீர்த்தி, உங்களை வெளிவட்டாரத்தில் கிடைக்கக்கூடிய ஸ்டேட்டஸ், உங்களை பற்றி மக்கள்கள் சொல்லக்கூடிய உயர்வான நிலையில் இவர் இன்னார் அப்படின்னு குறியிட்டு அழைக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை காட்டக்கூடிய இடம் பத்தாம் இடம். அப்போ இந்த ஒன்று நாலு ஏழு பத்துங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் உங்களை யோகம் பண்ணக்கூடிய வீடுகள். இதுக்கு கேந்திராதிபத்திய ராஜயோகம்னு பேருண்டு. அது ரொம்ப உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய இடம். அதே மாதிரி அடுத்தது மூலத்திரிகோண ராஜயோகம். இந்த மூலத்திரிகோண ராஜயோகம் அப்படின்னு சொன்னால் எல்லாத்துலேயுமே லக்னம் உண்டு. லக்னம் தான் பிரதானம். அப்போ லக்னத்திலேருந்து லக்னம் அவருக்கு யோகத்தை தரும். அடுத்தது அஞ்சாம் இடம். அஞ்சுங்கிறது என்ன? பூர்வ புண்ணியம். இந்த பூர்வ புண்ணியம்னா இந்த ஆத்மா தன்னுடைய பல ஜென்மாக்களில் செய்திருந்த நல்ல புண்ணியத்தினுடைய விளைவால் நீங்கள் அடையக்கூடிய யோகங்கள். அதை கொண்டு என்னென்னலாம் தீர்மானிக்கலாம் அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய புத்திர பாக்கியம், உங்கள் தந்தை வழியாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பூர்வீக சொத்துகள், நீங்கள் சேர்த்து வைக்கக்கூடிய சொத்துகள், உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் கிடைக்கிற புகழ், அது புகழ்னா எப்படின்னா உங்களை பற்றி கீர்த்தி பெருமையாக பேசக்கூடிய அவருடைய செயலை தனிப்பா அப்படின்னு உங்களை பெருமைப்படுத்தக்கூடியதும், உங்களுடைய குலதெய்வம் தெய்வானுகூலம் உங்களுக்கு எப்படி இருக்குது, உங்களுடைய நடைமுறையில் உங்களுடைய இயக்கம் என்ன, உங்களுடைய பலம் எவ்வளவு, இதை தீர்மானிக்கிறனா அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியாதிபதி. அது கோணம்னு பேர். லக்னம், லக்னத்திலிருந்து அஞ்சாம் இடம் மூலத்திரிகோண ராஜயோகஸ்தானங்கள் ஒன்பதாம் இடம். இது மூணு ஒன்று அஞ்சு ஒன்பது மூலத்திரிகோண ராஜயோக சேத்திரம். அப்போ இந்த மூலத்திரிகோணத்தில் ஒன்பதாம் இடங்கிறது என்ன? பாக்கியம். அதை என்னவா சொல்லுவாங்க? பித்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஒன்றாம் இடம் லக்னம் இந்த பையன் அல்லது அந்த லக்னாதிபதி அந்த ஜாதகர். அஞ்சாம் இடம் அவன் சேர்த்து வைத்த புண்ணியம் பூர்வ புண்ணியாதிபத்தியம், அது உங்களுடைய புத்திர பாக்கியம் எல்லாமே அதில் அடக்கம். ஒன்பதாம் இடம்ங்கிறது பாக்கியஸ்தானம், பிதுர்ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமாக நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள், காம்படிஷனில் வின் பண்ணுறது, உங்களுடைய குழந்தை புத்திரபாக்கியத்திலிருந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள், நீங்கள் அடையக்கூடிய மிகப்பெரிய பெருமையான செயல்களுக்கு இந்த பாக்கியாதிபதி மிகப்பெரிய காரணமாக இருப்பார். இந்த மூணு பேரில் யாருக்கு ரொம்ப பலமிக்கவன்? ஒன்றாம் இடம் ஐம்பது பங்கு ராஜயோகம், அஞ்சாம் இடம் எழுபத்தஞ்சு பங்கு ராஜயோகம், ஒன்பதாம் இடம் நூறு பங்கு ராஜயோகத்தை கொடுக்கும். அது குடைய கிரகங்கள் இருக்கிறத பொறுத்து அதனுடைய அளவுகள் மாறும். இப்படிதான் கேந்திராதிபத்திய ராஜயோகமும் மூலத்திரிகோண ராஜயோகம். இது நமக்கு நன்மையை செய்யக்கூடிய வீடுகள், ரொம்ப சந்தோஷம். ஆனால் அதே நேரத்தில் நம்மளுக்கு நம்ம செய்த வினை, பாப வினையினுடைய செயலால் நம்ம சந்திக்க வேண்டிய சில விளைவுகளை கொடுக்கறதுக்கு நாலு இடங்களை பகவான் அதில் வச்சிருக்கார். அந்த இரையாற்றல் படி அந்த நாலு இடங்கிறது என்ன? நீங்கள் ஜனிச்ச இடத்துக்காக மூணாம் வீடு, ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் வீடு. இந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறத அபோக்லிய ஸ்தானங்கள்னு சொல்கிறான். அபோக்லிய ஸ்தானம் அப்படின்னா இந்த மூணு நமக்கு வரக்கூடிய பாதிப்புகளை சுட்டி காட்டக்கூடிய இடங்கள். இப்போ இந்த மூணுங்கிறது என்ன? விபத்து கஷேத்திரங்கிறான். அது சகோதர பாவத்துக்குரியது, அது வேற. ஆனால் அதுலேயே தான் உங்களுடைய காரிய பராக்கிரம வெற்றிங்கிறதுனுடைய விளைவு என்ன அடைவீங்கிறது இருக்கு. ஆனால் அதை வந்து அதனுடைய பாவச் செயலும் நல்ல செயலும் ரெண்டும் சேர்ந்த இடம் மூணு. அடுத்தாப்புல ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடங்கிறது இந்த ஆத்மா செய்து வைத்த செயலுக்குண்டான பாவங்களுக்குண்டான விளைவுகள் என்ன வரும் அப்படிங்கிறத தீர்மானிக்கிற இடம். உங்க மேல இருக்கக்கூடிய குற்றப்பத்திரிகைன்னு அந்த இடத்த சொல்லலாம். அதை கொண்டு எப்படி தீர்மானிக்கும்? உங்களுடைய நோய், உங்களுடைய கடன், உங்களுடைய எதிரி, உங்களுக்கு வரக்கூடிய வழக்கு, நீங்க என்ன பிரச்சனைகளை சந்திப்பீங்க, எந்த காலத்துல யாரால் அந்த விளைவுகள் ஏற்படுத்தப்படும், இதெல்லாம் பேசும் ஆறாம் இடம். அதை எப்படி சொல்லுவாங்க? ருண ரோக கடன் சத்துருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களோட பொழுதுனைக்கும் சண்டை பண்றவன் அதுல இருந்து கண்டுபிடிச்சிடலாம். என்ன நீங்க கொடுத்தாலும் உங்களோட எதிரியாவே இருப்பான். ஆறாம் இடம் எதிரி. அடுத்தது எட்டாம் இடம். இருக்கிற வீட்டிலே ரொம்ப கடுமையான வீடு இந்த அட்டமம். இந்த அட்டமம்ங்கிறது என்ன? எட்டுங்கிறது ஒரு ஜாதகனுடைய ஆயுள் இந்த உடம்புக்குள்ளே எவ்வளவு நாளைக்கு ஓடிக்கிட்டு இருக்கும், எப்ப அது இவனை விட்டு புறப்படும்.
இதை கண்டுபிடிக்கிற இடமே அந்த எட்டாம் இடம் தான். ஆயுள் ஸ்தானம்னு சொல்வார். அந்த வீடு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடியது உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய தருணங்கள்ல மிகப்பெரிய விபரீதங்களை உண்டு பண்ணக்கூடியது. ஆறாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்தை என்னீங்கன்னா மூணாவது வீடு. அப்ப இந்த ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குற்றத்துக்கு உண்டான தண்டனையை தீர்மானிக்கும் நிலைக்குடையவன் அட்டமாதிபதி. ஆறு ஏழு எட்டு அவனுடைய செயலை செய்ய முக்கியமான கர்த்தாவாக இருக்கிறது எட்டு, அட்டமாதிபதி. அப்ப இந்த அஷ்டமாதிபதி என்ன பண்ணுவான்? வரும்போது பெரிய வீழ்ச்சிகள், மரணம்ங்கிறது எல்லா நேரமும் இல்லை, அது ஒரு டயத்தில் தான். ஆனால் மற்ற நேரத்தில் அது ஒரு கொப்பாகிய கண்டத்தை தரக்கூடியவன் அஷ்டமாதிபதி. அடுத்தது பன்னெண்டாம் இடம். இந்த பன்னெண்டுங்கிறது நீங்கள் செய்யக்கூடிய அழிவுகள், தவறான செயல்களால் நீங்கள் தொலைக்கிறது, உங்களுக்குன்னு நீங்கள் செஞ்சுக்கிற செலவீனங்கள், இதெல்லாம் உங்களை சேர்ந்த வாழ்க்கை பண்ணுறது போகிறதெல்லாம் இந்த விரயக்ஷேத்திரம்னு சொல்கிறது பன்னெண்டாம் இடம். சயன, அதில் ரெண்டு வீடு சயன விரயக்ஷேத்திரம். அதே மாதிரி மூணாம் வீடு உங்களுக்கு காரிய பராக்கிரம விபத்து ஸ்தேத்திரம். இது ரெண்டும் ரெண்டுலையும் பாதி பாதி இருக்கிறதுனால இது ஓரளவு நம்ம ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் ஆறு எட்டில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப பேர் என்ன பண்ணுறாங்க பொருத்தத்தில் இந்த ஆறு எட்டை பார்க்கறதே இல்லை. இதுக்கு என்ன பேர்? ஆறுங்கிறது சஷ்டின்னு சொல்கிறா இல்லையா, சஷ்டம். எட்டுங்கிறது அட்டமின்னு சொல்கிறா, அஷ்டம். சஷ்டாஷ்டக தோஷம்னு இதுக்கு தான் பேர். அப்போ இது ரெண்டையும் சேர்த்தா என்ன ஆகும்? ஒரு ஜாதகத்தில் அந்த ஆறாம் இடத்துக்குடையவன் யாரோ அவன் இவனோட பொழுதனைக்கும் வழக்கும் யுத்தமும் போராட்டமும் பிரச்சனையும் இவனை எதுலையும் ஒத்து போகாமல் இவனை படுத்துறவனா இருப்பான். அப்படி அவனுடைய செயல்கள் மாறும். அவன் மனைவியாக இவனுக்கு வந்தால் அவன் அவளுக்கு எப்படி அவனுக்கு நிம்மதி கிடைக்கும்? அப்படி வரும்போது அவன் ஆறாம் இடமா இருந்தா இவன் அந்த பெண்ணுக்கு அட்டமாதிபதி எட்டாம் இடமா இருப்பான். இது எதுக்கு பார்க்கணும்? சந்திராலக்கணத்துக்கு அதிகமாக பார்க்கணும். முப்பது பர்சன்ட் லக்னத்துக்கும் பார்க்கணும். செவன்டி பர்சன்ட் சந்திராலக்கணம் தான் பொருத்தத்தில். அப்போ அதில் வரும்போது அந்த சஷ்டாஷ்டகம்னு வந்துச்சுன்னா இவன் அவளுக்கு மாரகாதிபதியாக இருக்கும்போது ரெண்டு பேருக்குள்ள யுத்தத்தில் இவன் விட்டு கொடுத்து போக மாட்டான், அவளும் ஒதுங்கி போக மாட்டான். அப்போ யுத்தங்கள் கடுமையாகும் போது இவாளுக்குள்ள யாராவது ஒருத்தருக்கு பாதிப்பு வரக்கூடிய நிலை உண்டாகும். இந்த அஷ்டமாதிபதி அவங்களுக்கு தசாபதி சரியில்லாத போது போராடி பார்த்துட்டு யாராவது ஒருத்தவங்க அவசரப்படும் நிலைமையை உண்டு பண்ணிடும். இந்த தோஷங்களில் பொருத்தங்களில் ரொம்ப முக்கியமான பொருத்தம் இந்த சஷ்டாஷ்டக தோஷம். இந்த சஷ்டாஷ்டக தோஷத்துக்கு வீடு இப்போ மேஷ லக்னம், முதல் லக்னம். அந்த மேஷ லக்னத்துக்கு கன்னி ஆறாம் இடம், விருச்சிகம் எட்டாம் இடம். இந்த விருச்சிகத்தை மேஷத்தை அனுகூல சஷ்டாஷ்டகம் பாங்க. கிரகங்களை அனலைஸ் பண்ணி முடிவெடுங்க. கண்ணாமுன்னான்னு முடிவா நீங்கள் செவ்வாய்க்கு மேஷத்துக்கு விருச்சிகம் பண்ணலாம் அப்படின்னு கொடுக்கறது சரியாக வராது. செவ்வாய் கொஞ்சம் கடுமையானவன், யாரோட நிற்கிறான் என்னமா இருக்குன்னு பார்த்து முடிவெடுக்க வேண்டியது. அதே மாதிரி ரிஷபத்தை எடுத்துட்டோம்னா துலாம், ரிஷபத்தும் துலாமும் ஒரே லக்னாதிபதி, ஒரே ராசி அதிபதி. ஆனால் அந்த துலாத்துக்குடைய சுக்கிரன் கேதோடையோ ராகுவோடையோ சங்கமிச்சு அவனுடைய நிலையில் அட்டமாதிபதி சேர்ந்திருந்தான்னா, அந்த பையனுக்கு லக்னத்திலிருந்து ஒரு எட்டாம் வீட்டுக்குடையவனா ஆறாம் வீட்டுக்கூட சேர்ந்திருந்தான்னா தொந்தரவு பண்ணிடுவான். அதனால ரிஷபத்துக்கு ஆறாம் இடம் துலாம், எட்டாம் இடம் தனுஷு. அதே மாதிரி எடுத்துட்டோம்னா மிதுனத்துக்கு விருச்சிகம் ஆறாம் இடம், மகரம் எட்டாம் இடம். கடகத்துக்கு தனுசு கடகத்திலேருந்து எடுத்துட்டோம்னா தனுசு ஆறாம் இடம், கும்பம் எட்டாம் இடம். அடுத்தாப்புல சிம்மத்தை எடுத்துட்டோம்னா மகரம் ஆறாம் இடம், மீனம் எட்டாம் இடம். கன்னி எடுத்துட்டோம்னா கும்பம் ஆறாம் இடம், கும்பம் வந்து அதுக்கு ஆறாம் இடம் வரும். அட்டமாதிபதி செவ்வாயினுடைய வீடு மேஷம் எட்டாம் இடமாகும். துலாத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா மீனம் ஆறாம் இடம், ரிஷபம் எட்டாம் இடம். விருச்சிகத்துக்கு பார்க்கும்போது மேஷம் ஆறாம் இடம், ரிஷபம் அதுக்கு எட்டமா எட்டாம் இடம். அதனால நம்ம எடுக்கும்போது அந்த அதாவது வந்து மீனம் துலாத்துக்கு மீனம், மிதுனம் எட்டாம் இடம். சரியா? அடுத்தாப்புல வந்து இதுக்கு தனுஷுக்கு எடுத்துட்டோம்னா ரிஷபம் தனுஷுக்கு ஆறாம் இடம், கடகம் அட்டமாதிபத்தியம். கடகம் வந்து உச்சத்தை கொடுக்கும் அப்படிலாம் அந்த கிரகத்தை பார்த்து அனலைஸ் பண்ணுங்க. சந்திரன் எங்க இருக்காரு, இந்த குரு எங்க இருக்காரு, குரு சந்திரன் சேர்ந்து இருக்காருன்னா ரொம்ப விஷயமா கவனிக்கணும். அதே மாதிரி அதனுடைய நிலையில மகரத்தை எடுத்துட்டோம்னா மிதுனம் மகரத்துக்கு ஆறாம் வீடு, சிம்மம் எட்டாம் வீடு. மீனத்தை எடுத்துட்டோம்னா சிம்மம் ஆறாம் இடம், துலாம் அட்டமாதிபத்தியம். அதனால இந்த கிரக அமைப்புகளுடைய சந்திராலக்கண உடையவர்களை நீங்கள் ஒன்று சேர்த்தா அவங்க வாழ்க்கை மிகப்பெரிய போராட்டத்தில் வரும். இதில் தொண்ணூறு பங்கு அது நடந்துட்டு இருக்கு. அதனால நீங்கள் இப்போ வந்திருக்க டைவர்ஸில் இவ்வளோ பேரை நீங்கள் செக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி உடையவங்க தான் அங்கே யுத்தத்திலே நிற்கிறாங்க. அதை கவனிக்காமல் நம்ம கொடுக்கக்கூடாது. அதனால் அந்த சஷ்டாஷ்டகம் பார்த்து செய்யும்போது அவங்க மிகப்பெரிய யோகத்தை அடைவாங்க. இந்த சஷ்டின்னு சொல்லக்கூடியது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, கந்தர் சஷ்டின்னு சொல்லலையா, அவர் அந்த அரக்கனை வதம் பண்ண தானே போனார். அப்போ அந்த வதம்ங்கிற யுத்தத்தை உங்களுக்குள்ளே சந்திக்க வைக்கும். அதனால அதை தவிர்க்கணும். அதே மாதிரி அஷ்டமிங்கிறது நம்ம எந்த காரியத்தையுமே தவிர்க்கிறோம். இதை போய் ஒருத்தர் சேர்க்கக்கூடாது. சாதாரணமாக நீங்கள் கோச்சார பலன் இல்லை, சந்திராஷ்டமம் ஒருத்தருக்கு வந்தாவே அவர் மூணு நாள் வெளில போகாது, ரெண்டு நாள் வெளில போகாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. வெறும் மாதத்தில் ரெண்டு நாள் வந்துட்டு போகிற சந்திரனே உங்களை படுத்தும் போது வாழ்நாள் பூரா நீங்கள் அவங்களோட கணவனோடையோ அல்லது மனைவியோ இந்த அமைப்புடையவர்களோட நீங்கள் வாழ்றது கஷ்டம். அதனால் சஷ்டாஷ்டக தோஷம் அவசியம் பொருத்தங்களில் கவனித்து அதை கேட்டு பெற்றோர்களோ குழந்தைகள் நல்ல விதமாக நம்ம சேர்க்கணும். இதை சரியாக பண்ணிவிட்டா இத்தனை டைவர்ஸ் நிற்காது. அதை கவனமாக எல்லாரும் செஞ்சு சிறப்படையணும்னு வேண்டிக்கிறேன். புண்ணியநல்லூர் மகாமாரியம்மனை வேண்டி உங்களுக்கு சிறப்பான யோகங்கள் அமையணும்னு மாரியம்மனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி. வாழ்க வளம்.